ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாங்காய் ஊறுகாய் எப்படி போடுறதுன்னு பாருங்கள், நான் காட்டுறேன். 3 நாளைக்கு முன்னாடி மாங்காய் கட் பண்ணிட்டேன். இது பச்சை மாங்காய் ஊறுகாய். கட் பண்ணிவிட்டு நிழல்லையே காய வச்சேன் வீட்டுக்குள்ளேயே. பாருங்கள், இப்போ வந்து தோல் வந்து பச்சையாக தான் இருக்கும். உள்ள சதை மட்டும் வந்து கொஞ்சம் வதங்கின மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ஊறுகாய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஆவாக்காய் டைப் மாதிரி தான். ஆனால் வந்து என்ன ஒன்று, சதை மட்டும் எடுத்து போட்டிருக்கேன் நான். பாருங்கள், இது எப்படி செய்யுதுன்னு சொல்லலாம். இப்போ மாங்காய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதுக்கு தேவையான பொருள் மட்டும் போடுறேன். ஃபஸ்ட்டு வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து காஷ்மீர் சில்லி பாருங்கள், இதை அப்படியே தூவிக்கலாம், காஷ்மீர் சில்லி. அப்புறம் கடுகும் வெந்தயமும் நல்லா ரோஸ்ட்டு பண்ணி பொடி பண்ணி வச்சுருக்குது. இது நான் எப்போவுமே வச்சுப்பேன் ஊறுகாய் பண்ணுறதுக்கோசம், வீட்டில் எப்போனா தேவைப்படணும். அதுவும் இருக்குது, அதுவும் போட்டுக்கலாம். அப்புறம் இது வந்து ப்ளைன் சில்லி பாருங்கள், இதையும் போட்டுக்கலாம். காரத்துக்கு இது தான். ஃபஸ்ட்டு காஷ்மீர் சில்லி போட்டாச்சு, இப்போ ப்ளைன் சில்லி போட்டாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் சால்ட்டு போட்டுக்கிறேன், ஏன்னா மாங்காய் நல்லா காஞ்சிருக்கிறதுனால சால்ட்டு போட்டு எண்ணெயில் கலந்து வச்சோமா அது அப்படியே இருக்கும், கெடாது. அதனால் சால்ட்டு போட்டுக்கிறேன். இப்போ கலந்துக்கலாம், கை வச்சும் கலக்கலாம், நம்ம விருப்பம்தான். நல்லா கலந்துக்கணும். இந்த ஊறுகாய், தயிர் சாதம், சாம்பார் சாதம், இதனோட தொக்கு வந்து நம்ம சாதத்தில் கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்லாம். அது வர மாதிரி வந்து கொஞ்சம் வந்து கடுகு, மிளகாத்தூள், இந்த வெந்தயம் இதெல்லாம் வந்து ரோஸ்ட்டு பண்ணி போடுறதுலாம் வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டோமா சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இது வந்து வெள்ளை துணி போட்டு கட்டி நல்லா டைட்டாக கட்டி 3 நாள் இல்லைன்னா ஒரு 5 நாளைக்கு வெயிலில் வச்சு வச்சு தினமும் எடுக்கும் போது கிளறி வைக்கணும். அதாவது காலையில் வெயிலில் வச்சுட்டு நைட்டு அப்படியே வச்சுட்டு திரும்ப காலையில் வைக்கும் போது திரும்ப இதை வந்து நல்லா கலரணும். கட்டை கரண்டியில் கலரணும். நான் ஃபஸ்ட் டேன்றதுனால நான் ஸ்டீலில் கலர்றேன். அதனால் வந்து நீங்கள் கட்டை கரண்டிலே கலருங்க, அதில் தான் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இது வந்து கொஞ்சம் வந்து இப்போ பட்டும் படாமல் இருக்கும். ஊறுன அப்புறம் பாருங்கள், அவ்வளோ நல்லா டீப் ஆகிட்டு நல்லா ஊறிட்டு எண்ணெய் நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே மேலுக்கு அப்படியே பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வந்ததை நான் காட்டுறேன். இதுதான் ஊறுகாய் மெத்தடு. நம்ம வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி காரம் மட்டும் போட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. Ezhil's View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ எல்லாம் நல்லா பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். Bye friends.